அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இது ஒரு புராதன கால ஒரு வரலாறு சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோவா தான் இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டுல வந்து சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லி மூவேந்தர்கள் வந்து ஆட்சி புரிந்தாங்க. இந்த காலகட்டத்துல இவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருந்த அதே காலகட்டத்துல வடக்கு பகுதிகள், முக்கியமா இந்த காஞ்சிபுரம், இந்த தொண்டை மண்டலம் உள்ளடக்கிய இந்த பகுதிகள் வந்து ஆட்சி செஞ்ச ஒரு பகுதி அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் பல்லவ மன்னர்கள். ஆஹ் இந்த முக்கியமா பார்த்தோம்னா கீழ் சா சாளுக்கிய, அதாவது ஆந்திராவோட தெற்கு பகுதியில இருந்து தமிழ்நாடுடைய வடக்கு பகுதி திருவண்ணாமலை, கா காஞ்சிபுரம் இதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் வரைக்கும் முழுவதுமா வேலூர் இது உட்பட தமிழ்நாட்டுல வந்து வடக்கு மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து உள்ளடக்கம் பண்ண ஒரு மாவட்டங்கள் தொகுப்பை வந்து பல்லவ மன்னர்கள் வந்து ஆட்சி செஞ்சாங்க. அந்த பல்லவ மன்னர்கள்ல மிகச்சிறந்த ஒரு பல்லவ அரசனை பத்தி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறோம். அவர் அப்படி என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ தொகுப்புல முழுவதுமா பார்க்க போறோம். எதனால வந்து மிகச்சிறந்த ஒரு அரசன் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறதையும் இதுல நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். வெயிட் பண்ணாம வாங்க இப்ப வீடியோக்குள்ளார போகலாம். ஆஹ் முற்கால பல்லவ மன்னர்கள், அப்புறம் இடைக்கால பல்லவ மன்னர்கள், அடுத்த பிற்கால பல்லவ மன்னர்கள் இப்படின்னு சொல்லி மூன்று கட்டமா வந்து இருக்கிறாங்க. ஆஹ் இதுல வந்து முற்காலத்துல இடைக்காலத்துல வந்து அந்த அளவுக்கு அவங்களுடைய ஆட்சி பகுதி வந்து விரிவடையல. அதே மாதிரி அரசர்கள் அதிகமா ஆட்சி செய்யல. ஆனா பிற்கால பல்லவ மன்னர்கள் தான் பார்த்தோன்னா நீண்ட நாள் நீண்ட ஆண்டுகள் வந்து அவங்க ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அதுல பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப சேர சோழ பாண்டியர்களுக்கு ஈக்குவலா டஃப் கொடுக்குற வகையில இவங்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஆனா இவங்களுடைய பூர்வீகம் அப்படின்னு பார்த்தோம்னா முழுவதுமாக தெலுங்கு, அதாவது ஆந்திராவில இருந்து பூர்வீகமா இங்க இடம்பெயர்ந்து வந்தவங்க தான் இவங்க. ஆஹ் ஆனா அவங்க தமிழ் தமிழுடைய இலக்கிய வளர்ச்சிக்காகவும் ஆஹ் தமிழ் பண்பாடு வளர்ச்சிக்காகவும் கலாச்சார வளர்ச்சிக்காகவும் எவ்வளவோ பாடுபட்டிருக்க ஒரு மன்னர்கள் தான் பார்த்தோம்னா இந்த பல்லவ மன்னர்கள் எல்லாருமே. அதுல பிற்கால பல்லவ மன்னர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐநூறு ஐநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி தான் வந்து ஆரம்பிச்சது. அதுல ஆஹ் முதலாம் ஆஹ் மகேந்திரவர்மன் அப்படிங்கிறவர் பார்த்தோம்னா மிகச்சிறந்த ஒரு அரசனா வந்து என்ன பண்றாருன்னா பல்லவ ராஜ்யத்தை வந்து என்ன பண்றாருன்னா அவருடைய பகுதிக்கு ஆஹ் காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு பயங்கரமா என்ன பண்றாருன்னா விரிவா கொண்டு போறாரு. ஆஹ் ஆனா அவர் ஒரு போர்ல என்ன பண்றாருன்னா அவருடைய உயிர் வந்து பிரியிற ஒரு சூழல், போர்ல தோல்வி அடைந்து மரணத்தை வந்து தழுவுறாரு. அந்த போருக்கு பின்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய மகனான முதலாம் நரசிம்மவர்மன் என்ன பண்றாருன்னா ஆட்சி அரியணை ஏறுறாரு. எந்த வருடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுநூத்தி முப்பது கிபி அறுநூத்தி முப்பதுல வந்து அவர் ஆட்சி ஆஹ் அரியணையில ஏறுறாரு. இவர் மிகச்சிறந்த ஒரு பல்லவ அரசன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் ஒரு திறமை அப்படிங்கிறது பார்த்தோம்னா மிகச்சிறந்த ஒரு பலசாலி அப்படின்னு சொல்லலாம், ஒரு மல்யுத்த வீரர். அதனாலேயே இவருக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாமல்லன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சோ இவருடைய பேர்ல தான் இப்ப பார்த்தோம்னா நம்ம வந்து டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு போகக்கூடிய அந்த மகாபலிபுரம் பின்னால வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இவருடைய பேர்லயே வந்து அந்த ஊருக்கு mamallapuram அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அந்த mamallapuram தான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய அந்த மகாபலிபுரம் ஏரியா ஃபுல்லாவே. அந்த மகாபலிபுரம்ல இருக்கக்கூடிய கோயில்கள், அந்த சிற்பங்கள் எல்லாமே பார்த்தோம்னா பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டது. இந்த நரசிம்ம முதலாம் நரசிம்மவர்மனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசர்கள் அந்த நகரத்தை வந்து பயங்கர செழிப்புரையை செஞ்சாங்க. ஆனா இவருடைய அப்பாவான முதலாம் மகேந்திரவர்மன் அவருடைய தலைநகர் காஞ்சி தான். சோ இவரும் காஞ்சியை தான் தலைநகரா வச்சிருந்தாங்க. ஆனா ஒரு துறைமுக நகரா என்ன கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த mamallapuram த்தை வந்து கொண்டு வராங்க. எதுக்காக அந்த பேர் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் வந்து மிக சிறந்த ஒரு மல்யுத்த வீரருங்கிறதுனால இவருடைய பேரே என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஊருக்கு வந்து பெயர் சூட்டிடுறாங்க. சோ அது துறைமுக நகரா மாறப்படுது. இவருடைய ஆட்சி காலத்துலதான் மிகச்சிறந்த இலக்கியவாதிகள், அதாவது அப்பர், திருஞான சம்பந்தர், அப்புறம் பாத்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர், சிறு தொண்டர், இந்த மாதிரி ஒரு சில அந்த நாயன்மார்கள் எல்லாமே ஆட்சியில, அதாவது இவரு ஆட்சி செஞ்ச காலத்துல இருந்திருக்க இருந்திருக்காங்க. சோ அப்ப இவரு சைவ புலவர்கள் பயங்கரமா அந்த சிவன் வழிபாட்டுல ஆஹ் பயங்கரமா வழிபட்ட ஒரு முக்கியமான ஒரு அரச வம்சத்துல இவரும் ஒரு முக்கியமான முதலாம் நரசிம்மவர்மன் இருக்கிறாரு. ஸோ இவரு அந்த சைவ மரபத்தை வந்து பயங்கரமா இவங்க என்ன பண்றாங்கன்னா ஆஹ் நகரம் முழுவதுமே கொண்டு போறாங்க. அந்த ஊர் முழுவதுமே அவங்களுடைய நாடு முழுவதுமே சைவ சித்தாந்தத்தை கொண்டு போறாங்க. ஸோ இந்த இலக்கியங்கள்ல வந்து முதலாம் நரசிம்மவருக்கு அதிகமா இந்த நாயன்மார்கள் அப்பர், திருஞான சம்பந்தர் அவங்களுடைய பாட்டுகள்ல முதலாம் நரசிம்மவர்மனை பத்தி அதிகமா தொகுத்து வழங்கியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த முதலாம் மகேந்திரவர்மன் அவர் வந்து ஒரு அரசன்ட்ட வந்து தோல்வி அடைஞ்சாருன்னு ஆரம்பத்துல சொன்ன பார்த்தீங்களா. அந்த முதலாம் மகேந்திரவர்மன் எப்படி இறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா சாளுக்கிய மன்னர், அதாவது வாதாபி நகரம் வந்து தலைநகராக கொண்ட சாளுக்கிய மன்னர் இரண்டாம் புலிகேசி என்ன பண்ணியிருக்காருன்னா முத முதலாம் மகேந்திரவர்மன் ஆட்சியில இருக்கும்போது காஞ்சிபுரத்துக்கு படையெடுத்து வந்திருக்கிறார். படையெடுத்து வந்து பயங்கரமா போர் புரிஞ்சிருக்காங்க. இரண்டாம் புலிகேசி சாதாரண ஆள் இல்லைங்க, சாளுக்கிய அரசன், அதாவது அவங்க முழுவதுமா பார்த்தோன்னா ஆஹ் ஆந்திரா பகுதியை வந்து ஆட்சி செஞ்ச ஒரு கிருஷ்ணா நதி கோதாவரி அதை உட்பட்ட பகுதிகளை வந்து ஆட்சி செஞ்ச ஒரு அரசு பரவ வந்து அவங்க. ஸோ அதுல மிகச்சிறந்த ஒரு அரசன் தான் பார்த்தோன்னா இரண்டாம் புலிகேசி. அந்த இரண்டாம் புலிகேசி காஞ்சிபுரத்துக்கு நோக்கி வராரு. முதலாம் மகேந்திரவர்மன் கூட பயங்கரமா போரிடுறாங்க. அதுல முதலாம் மகேந்திரவர்மன் போர்லயே என்ன பண்ணிடுறாருன்னா உயிர் பிரிந்துருது. போர்ல தோல்வி அடைஞ்சு என்ன பண்ணிடுறாங்கன்னா இறந்துடுறாங்க. சோ இதுக்கப்புறம் தான் வந்து முதலாம் நரசிம்மவர்மன் வந்து அரியணை ஏறுறாரு. ஆனா இருந்தாலும் தன்னுடைய அப்பா வந்து இரண்டாம் புலிகேசி கையால இறந்துட்டாரே அப்படிங்கிற அந்த கோபம் அப்படிங்கிறது அவருக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கு. இது தாங்க முடியாம இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆறுநூத்தி நாற்பத்தி ரெண்டுல இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த வாதாபி நகருக்கு, அதாவது இரண்டாம் புலிகேசியோட தலைநகருக்கு வாதாபியில போய் என்ன பண்ணியிருக்காருன்னா போய் போர் புரிஞ்சிருக்காரு. சும்மா போர் புரியலங்க, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் காலாட் வீரர்கள், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் தரைப்படை வீரர்கள் மட்டும் ஒரு லட்சம் பேர். அது மட்டும் இல்ல, ஐம்பதாயிரம் குதிரை வீரர்கள், அடுத்தது பனிரெண்டாயிரம் யானை வீரர்களோட இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா போருக்கு வந்து போயிருக்கிறார். இதை வந்து சும்மா இல்லைங்க, கல்வெட்டுலையும் ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இலக்கியங்கள்லயும் இந்த போரை பத்தி அதிகமா சொல்லியிருக்காங்க. இந்த போருக்கு வந்து தலைமை தாங்கினது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பரஞ்சோதி அப்படிங்கிறவரு. சோ இவங்க என்ன பண்றாங்கன்னா பயங்கரமா யுத்தம் யுத்தம் செஞ்சு அந்த வாதாபி நகரம் என்ன பண்றாங்கன்னா ஃபுல்லா தீக்கிரையாக்கி வெற்றி அடைகிறாங்க. அதே நேரத்துல இரண்டாம் புலிகேசி அந்த இடத்துல கொல்லப்படுறாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியா முதலாம் நரசிம்மவர்மனுக்கு கொண்டாடப்படுது. ஏன் அப்படின்னா தன்னுடைய தந்தை தன்னுடைய தலைநகருக்கு வந்து கொல்லப்பட்ட ஒரு அரசன் அவருடைய தலைநகருக்கு போய் அவருடைய தலைநகர்லயே வந்து அந்த அரசனை வந்து கொல்லப்படுது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பலமா பார்க்கப்பட்டது. ஸோ அப்படி அந்த பலத்தினால இவருக்கு என்ன பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாதாபி கொண்டான். ஆல்ரெடி மாமல்லன் அப்படின்னு சொல்லி ஒரு பேரு, இப்போ வந்து பாத்தீங்கன்னா வாதாபி கொண்டான் அப்படின்னு. வாதாபி நகரம் வந்து இவர் வந்து வெற்றி அடைஞ்சு கொண்டு வந்தனால ஒரு வாதாபி கொண்டான் அப்படின்னு சொல்லி அந்த பேர் வந்து வருது. பரஞ்சோதிங்கிறவரு நாளடைவுல என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா படை தளபதியா இருந்தவர் ஆஹ் போரெல்லாம் விட்டுட்டு கடைசியில அவர் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல அவரும் ஒரு ஒரு முனிவரா என்ன பண்ணிடுறாருன்னா இலக்கியங்கள் எழுதக்கூடிய ஒரு ஆளா மாறி ஆஹ் போயிடுறாரு. ஸோ இப்படிதான் வந்து இவருடைய ஆட்சி காலம் அமைந்தது. அது மட்டும் இல்ல, இவர் ஏகப்பட்ட கோயில் திருப்பணிகள் இதெல்லாம் வந்து கட்டப்பட்டிருக்காங்க. இவருடைய பேர்லயே வந்து ஏகப்பட்ட கோயில்கள் கட்டப்பட்டிருக்கு. நீங்க இன்னமும் காஞ்சிபுரம் ஒட்டி இருக்கக்கூடிய பல கோயில்களுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா இவருடைய கல்வெட்டுகள் அங்கங்க கோயில்கள்ல இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆஹ் ஒரு அரசன் தான் வந்து பாத்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன். முதலாம் நரசிம்மவர்மன் அடுத்தது பாத்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு அதே மாதிரி பரசுரம் ஆஹ் அதே மாதிரி இரண்டாம் மகேந்திரவர்மன் அவரும் வந்து பார்த்தோன்னா மிகச்சிறந்த ஒரு ஆஹ் ஒரு ராஜாவை வந்து ஆட்சியில இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சோழ பேரரசுக்கு ஆஹ் முன்னாடி ஓரளவுக்கு டஃப் கொடுத்தவங்க பல்லவ மன்னர்கள். ஆஹ் பால பாண்டியர்களுக்கு பல்லவர்கள் அப்ப போட்டி பார்த்தோன்னா அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு எட்நூத்தி ஐம்பது ஒரு தொள்ளாயிரத்துக்கு மேல பாத்தீங்கன்னா சோழ வம்சம் வந்து மிக பிற்கால சோழ வம்சம் பயங்கரமா என்ன ஆக ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா டெவலப் ஆக ஆரம்பிச்சது. அதுலதான் வந்து ராஜராஜ சோழன்ல இருந்து ராஜேந்திர சோழன் வந்து குலோத்துங்க சோழன் இந்த மாதிரி அடுத்தடுத்து சோழ வம்சம் வந்து இதுக்கப்புறம் தான் வந்து டெவலப் ஆகுது. அவங்க பல்லவ ராஜாக்களை வந்து என்ன பண்றாங்கன்னா வீழ்த்தி அடைஞ்சு அவங்களுடைய பேரரசை வந்து வடக்கு பகுதி நோக்கி கொண்டு வராங்க. ஸோ இதெல்லாம் இதுக்கு அப்புறம் தான், பல்லவ ராஜ்யத்துக்கு அப்புறம் தான் அது. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா பல்லவத்துக்கும் பாண்டியர்களுக்கு இடையிலேயே ஒரு ஒரு போர் இருந்துச்சு. அது முக்கியமா முதலாம் நரசிம்மவர்மன் பாத்தீங்கன்னா ஆஹ் வடக்குல கிருஷ்ணா நதியில இருந்து கீழே தெற்குல மதுரை வரைக்கும் அவருடைய ஆட்சி பகுதி இருந்தது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவ்வளவு ஒரு நீண்ட ஒரு எல்லை பகுதிகளை வந்து ஆட்சி செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வீரன் தான் வந்து முதலாம் நரசிம்மவர்மன். ஸோ அவருடைய கோயில்கள் அப்படிங்கிறது இன்னமும் இருக்கு. மகாபலிபுரத்துல எல்லாம் போனோம்னா அவருடைய கல்வெட்டுகள்லாம் இருக்கும். மகாபலிபுரம்னு இல்ல, காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய சிவன் ஆஹ் கோயில்களுக்கெல்லாம் போனோம்னா இவருடைய பழைய காலத்து கோயில்கள் எல்லாம் கண்டிப்பா கல்வெட்டுகள்லாம் இருக்கும். ஸோ இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்கிறோம் அப்படின்னா, நம்ம சேர சோழ பாண்டியர்களை தவிர இன்னமும் மிகப்பெரிய ஒரு ராஜாக்கள் தமிழ்நாட்டுல ஆட்சி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ தொகுப்புல ஏதாவது உங்களுக்கு சொல்ல விரும்புனீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு நல்ல வீடியோ பதிவுல உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோ பதிவுல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.